Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா cauliflower fry தான் செய்ய போகிறோம். cauliflower fry செய்கிறதுக்காக நாங்கள் வந்து 3 காலிஃப்ளவர் எடுத்திருக்கோம். இந்த 3 காலிஃப்ளவர் நம்மளாம் வந்து மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கழுவி சுடு தண்ணியில் கழுவி எடுத்துடலாம். கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா கழுவி எடுத்துடணும். நம்ம வந்து தண்ணி நல்லா சூடு பண்ண தண்ணி தான். இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ இந்த தண்ணியில் நம்ம வந்து இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் காலிஃப்ளவரை கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுற காலிஃப்ளவர் வந்து நம்ம இப்போ இந்த வெந்நீரில் சுடு தண்ணியில் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப கொதிக்கிற தண்ணியிலும் போட்டுறாதீங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் போட்டால் அப்படியே வெந்துட போகுது. இப்போ நம்ம வந்து இந்த பூச்சியெல்லாம் இருக்குல்ல, புழுவெல்லாம், அது போகிறதுக்காக தான் இப்போ வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம நல்லா கழுவி எடுக்க போகிறோம். இப்போ காலிஃப்ளவர் போட்டதுக்கப்புறம் மேலே கீழேயுமே எல்லா இடத்துலையும் தண்ணியில் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதுக்குள்ளே இருக்கிற புழு அதெல்லாம் வந்து செத்துரும். ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம தண்ணியில் போட்டு வச்சிட வேண்டியது தான். அது மேலேயும் கீழேயுமா கிளறிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு நிமிஷம் முடிஞ்சிச்சு. ஒரு நிமிஷம் அப்படியே தண்ணியில் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியில் நம்ம காலிஃப்ளவர் வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டி இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து புழுவெல்லாம் செத்துருக்கும்.
நல்ல தண்ணியில் அலசி.
இப்போ நம்ம வந்து மஞ்சள் தண்ணி உப்பு போட்ட தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம வந்து நல்லா இன்னும் 2-3 தடவை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துடலாம். அது வந்து பச்சை தண்ணியில் கழுவி நல்லா எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இதேமாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. ஆனால் பூச்சியெல்லாம் செத்துருக்கும், புழுவெல்லாம். ஆனாலும் 1-2 இருக்கும் உள்ளுக்குள்ளே. அதனால் நம்ம வந்து நல்லா தண்ணியில் போட்டு இதே மாதிரி நல்லா அலசி எடுத்தோன்னா அந்த புழுவெல்லாம் வெளியே வந்துடும். ஒரு 3 தடவை இதே மாதிரி நீங்கள் நல்லா கழுவிக்கோங்க. கழுவி நம்ம வந்து கூடல வடிகட்டிடலாம். இப்போ நம்ம கழுவுன தண்ணியில் பாருங்கள், 1-2 அந்த இது இருக்குது, புழு லைட்டாக மிதக்குது பாருங்களேன். இதே மாதிரி 3 தடவை நமக்கு நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து 3 தடவை நல்லா கழுவி வடிகட்டியாச்சு. இப்போ வந்து இந்த வடிகட்டி வச்ச காலிஃப்ளவர் வந்து நல்லா வெட்டி கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நம்ம வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் போட்டுடலாம். போட்ட உடனே நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க.
நம்ம வந்து காலிஃப்ளவர்லாம் போட்டாச்சு. நம்ம வந்து முங்கலைன்னா இப்படி இப்படி லைட்டாக கரண்டி ஏதாவது வச்சு இப்படி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து கிளறிக்கோங்க, உடையாமல். இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர்லாம் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. பாருங்க, காலிஃப்ளவர்லாம் முங்கி நிற்கிது. இப்போ நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து வடிகட்டிடலாம். வடிகட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இடையில வந்து 2 நிமிஷம் வைப்பீங்கள்ல, அதுக்கு இடையில வந்து லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் தண்ணி நல்லா படும், சுடு தண்ணி. இப்போ நம்ம வந்து வடிகட்டிடலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா வடிட்டு சுண்டை வடிட்டும் வடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவருக்கு என்னெல்லாம் மசாலா போடணுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கோம். அந்த பாத்திரத்தில் நம்ம வந்து சிக்கன் 65 மசாலா போட்டுக்கிறோம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கிறோம். காய் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சிக்கன் 65 மசாலா போட்டிருக்கோம். நாங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன். அரிசி மாவும் சோள மாவும் ஒரே லெவலாக போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் பிளாக் பெப்பர் போட்டிருக்கோம்.
ஞாயிறு.
இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு ஐட்டம்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
கலர் பொடி இல்லை, மஞ்சத்தூள்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
இப்போ நாங்கள் வந்து கேசரி பவுடர் இல்லை, அதாவது கலர் பவுடர் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் கலர் பவுடர் போடல, அதனால் நாங்கள் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து கொதிக்க வைக்கும்போது அதுலேயும் மஞ்சத்தூள் போட்டிருந்தோம். அந்த காயிலெல்லாம் பிடிச்சிருக்கும் மஞ்சத்தூள். இப்போ நம்ம வந்து வினிகர் ஊற்றிக்கலாம். வினிகர் இல்லைன்னா லெமன் ஊற்றிக்கோங்க. லெமன் ஊற்றினா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நாங்கள் வந்து வினிகர் ஊற்றிருக்கோம். இப்போ வினிகர் ஊற்றினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து மிளகாத்தூள் போடவே இல்லை. ஏன் போடலைன்னா, இப்போ நாங்கள் சிக்கன் 65 மசாலாலாம் காரமாக இருக்கும், அது போட்டிருக்கோம். அப்படி நீங்கள் வந்து மசாலாலாம் தடவி நல்லா விரவினதுக்கப்புறம் காலிஃப்ளவர் போட்டு நல்லா விரவி வச்சுக்கோங்க. விரவினதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காரம் கம்மியாக இருந்தாலும் மிளகாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவுக்கு
இப்போ நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். பார்த்தா காரம் கம்மியாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து இப்போ லைட்டாக மிளகா ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம்.
இப்போ 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ போட்டதுக்கப்புறம் இன்னும் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப காரமாக இருந்தாங்கன்னா பசங்களாலும் சாப்பிட மாட்டாங்க. அப்போ அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. நம்ம வந்து சிக்கன் 65 மசாலா போட்டிருக்கோம், அப்புறமே பிளாக் பெப்பர் போட்டிருக்கோம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் காரம் வரும், அதனால தான் நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க.
தண்ணி தண்ணி கொஞ்சம்
இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உதிரி மாதிரி வந்திருக்கு மசாலா. இப்போ நம்ம வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி ஒன்று கூட நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
கையில் கையில்.
கொஞ்சம் மசாலா வந்து லூஸ் ஆகிறதுக்கு நம்ம வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிட்டுருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா லூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா வந்து இந்த அளவுக்கு நீங்கள் லூஸாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மசாலாவில் காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மசாலா தடவிக்கோங்க. இப்போ மேலே கீழேயுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா எல்லா இடத்துல எல்லா காலிஃப்ளவர்லையும் பிடிக்கிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சார்ஜ் சுத்தமாக இல்லை பார்த்தீங்களா?
ஆ
இந்த அளவுக்கு நீங்கள் வந்து காலிஃப்ளவர் நல்லா மசாலா தடவிக்கோங்க. அப்படி நீங்கள் வந்து மசாலா ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து தண்ணி தொளிச்சு தொளிச்சு இந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி.
லூஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், எல்லா இடத்துலையும் பாருங்கள் நல்ல மசாலா பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் பாருங்கள், எல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் மசாலா நல்லா இதுவாகிருக்கு. இப்போ நாங்கள் வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா நாங்கள் வந்து கலர் பொடி போடலை, அதனால் கொஞ்சம் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டு கண்டிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் வந்து காலிஃப்ளவரில் மசாலாலாம் தடவி ரெடியாக பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மசாலா வந்து காலிஃப்ளவரில் வந்து நல்லா உப்பு புளிப்பு காரெலாம் நல்லா பிடிக்கணும். பிடிக்கிற வரை நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். காலிஃப்ளவர் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் காய வச்சுக்கலாம். வந்து காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் ஒன்று ரெண்டாக பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கிற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ காலிஃப்ளவர் லைட்டாக முங்குற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே நம்ம வந்து அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோ, ரொம்பவும் வைக்காமல் ரொம்ப மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க.
அடுப்பு வந்து ரொம்ப கூட்டி வச்சாங்கன்னா சீக்கிரமாக மேலே இருக்கிறதெல்லாம் வெந்து வந்துடும், உள்ளே இருக்கிறது வேவாது. நம்ம கொஞ்சம் கம்மி அடுப்பு கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சானா மெதுவாக அப்படியே உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கும், நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. வந்து காலிஃப்ளவர்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் எடுத்துடலாம்.
நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம்.
எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
நல்லா பொரிச்சிட்டு எடுத்துட்டோம். நல்லா பொரிச்சிட்டு எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்துட்டோம்.
எல்லா காலிஃப்ளவரும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்தாச்சு. கூடையில் வந்து என் பையன் பேசிகிட்டு இருக்கான், அம்மா இப்படி சொல்லுங்கம்மா இப்படி சொல்லுங்கன்ட்டு ஒன்று ஒன்றா சொல்லித்தரான்.
இப்போ நம்ம ஒன்று போட்டிருக்கோம்.
வந்து காலிஃப்ளவர் வந்து எண்ணெயில் இன்னொன்று கூட அதே மாதிரி போட்டு எடுத்துடலாம்.
போட்டு எடுத்துட்டு நான் உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன் சொல்லுங்க.
இதே மாதிரி மீதி இருக்கிற காலிஃப்ளவரெல்லாம் நம்ம பொரித்து எடுத்துடலாம்.
எல்லாமே போட்டு முடிச்சிருவோம்.
இப்போ வந்து நம்மளோட cauliflower fry ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், பார்க்கவும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் cauliflower fry, பிரிஞ்சு சாதம், குக்கும்பர், பீட்ரூட் பச்சடி. இப்போ வந்து இந்த பீட்ரூட் பச்சடி வந்து நாங்கள் பச்சையில் தான் வெங்காயம், பச்சை மிளகா, பீட்ரூட், வினிகர், தேவையான அளவுக்கு உப்பு தான் போட்டிருக்கோம். இப்போ இது வந்து நாங்கள் வந்து பச்சையாக தான் செஞ்சுருக்கோம். பீட்ரூட் பச்சடி செய்கிறது எப்படின்னு நாங்கள் முதல்ல ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் எங்கள் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், அதில் இருக்கும். நாங்கள் வந்து பீட்ரூட் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு போட்டிருப்பேன். இது மாதிரி பிரிஞ்சு எப்படி செய்கிறதுன்னு கூட நாங்கள் வந்து எங்கள் சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக எங்கள் சேனல் பாருங்கள். இப்போ இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கில ஸ்பெஷல். பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அதேமாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதேமாதிரி கொஞ்சம் முறுமுறுப்பாகவும் இருக்குது காலிஃப்ளவர். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.